எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.
தஞ்சை மாநகராட்சி 40வது வார்டிற்கு உட்பட்ட ராமகிருஷ்ணாபுரம் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். ராமகிருஷ்ணாபுரம் 1 முதல் 3 தெருக்களில் கடந்த 10 நாட்களாக குடிநீரில் நூல் அளவிலான புழுக்கள் கலந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். வடிகட்ட முடியாத அளவிற்கு மிக மெல்லிசாக இருப்பதால் புழுக்களோடு தண்ணீரை காய்ச்சி குடித்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். குடிநீரில் புழுக்கள் கலந்து வருவதாக 10 நாட்களாக சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளனர் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குடிநீர் மூலம் நோய் தொற்று பரவும் முன்னர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தட்கல் முன்பதிவு பயணச்சீட்டு வழங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டதாகவும் வடமாநில ரயில்வே ஊழியருக்கு தமிழ் ஆங்கிலம் தெரியாத காரணத்தால் பொதுமக்களுக்கு பயணச்சீட்டு வழங்குவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டதை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இதனை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நகர செயலாளர் சரோஜா தலைமையில் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் கடைமடை பகுதியான அம்மாப்பேட்டை, திருவிடைமருதூர், மதுக்கூர் உள்ளிட்ட கடைமடை பகுதிகளில் தண்ணீர் இல்லாமல் சம்பா பயிர்கள் காய்ந்து உள்ளதால் விவசாயிகளுக்கான விவசாய கடன், கல்வி கடன் ஆகியவற்றை தள்ளுபடி செய்ய வேண்டும், ஏக்கர் ஒன்றிற்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், காவிரியின் குறுக்கே மேகதாட்டில் அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் காய்ந்த நெற்பயிர்களை கைகளில் ஏந்தியும் கழுத்தில் அணிந்து வந்த விவசாயிகள் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜனிடம் மனு அளித்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மேடை பிரச்சாரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பற்றி அவதூறாக பேசியதாக கூறப்பட்ட நிலையில் இதனை கண்டித்து தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தலைமை தபால் நிலையம் அருகே தஞ்சை தெற்கு மாவட்டம் வள்ளலார் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றனர்.
இதனை அடுத்து அங்கு இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்து இழுத்து வாகனத்தில் ஏற்றினர். அப்பொழுது வள்ளலார் முன்னேற்றக் கழகத்தினர் கைது செய், கைது செய், ராசாவை கைது செய் என கோஷமிட்டபடியே சென்றதால் முக்கிய பகுதியான தபால் நிலையம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட நந்தீஸ்வரர் ஆலயம் 1,12,00,000 மதிப்பில் 1,12,00,000 மதிப்பில் வணிக வளாகம் அமைப்பதற்கான பூமி பூஜை துவங்கப்பட்டது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் புதிய வணிக வளாகம் அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். நந்தீஸ்வரர் ஆலய வளாகத்தில் 25 கடைகள் அடங்கிய வணிக வளாகத்திற்கான பூமி பூஜையில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டத்தில் சம்பா அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்வதற்காக மாவட்டம் முழுவதும் 504 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. சன்ன ரக நெல் குவிண்டால் ஒன்றிற்கு 3000 ரூபாயும், பொது ரக நெல் குவிண்டால் ஒன்றிற்கு 2500 ரூபாய் வீதம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. அறுவடை தீவிரமாக நடைபெற்று வருவதால் நெல் தேக்கம் இல்லாமல் கொள்முதல் செய்ய ஞாயிற்றுக்கிழமைகளில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறந்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியிடம் கோரிக்கை விடுத்தனர். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மாசி மாதம் பிரம்மோற்சவம் தொடங்கி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவத்தை ஒட்டி நடைபெற்று வரும் 4ஆம் நாள் காலை உற்சவத்தில் மஞ்சள் நிற பட்டுடுத்தி நவரத்ன ஆபரணங்கள், மனோரஞ்சித பூ, மல்லிகை பூ மாலை அணிந்து லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாள் 5 குதிரைகள் பூட்டிய தங்க சூரிய பிறகை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள புக்கரம்பை கிராமத்தை சேர்ந்தவர் தங்கதுரை உமா தம்பதிகளின் மகன் ரிஷ்வா 4 வயது என்ற சிறுவன் பொங்கல் விளையாட்டு விழாவில் திருக்குறள் ஒப்பித்தல் விளையாட்டுப் போட்டியில் பேசிக் கொண்டிருக்கும் போது அதே பகுதியை சேர்ந்த கதிர்வேல் என்ற இளைஞர் கல்லை எடுத்து வீசியதில் 4 வயது சிறுவனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அவரது பெற்றோர்கள் அந்த சிறுவனை மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சைக்கு சென்றனர். இந்நிலையில் இதுகுறித்து சேதுவாசத்திரம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். ஆனால் இதனால் வரைக்கும் காவல்துறையினர் கல்வீசி தாக்குதல் நடத்திய அந்த நபரை கைது செய்யாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. சிறுவன் ரிஷ்வா மீது கல்வீசி தாக்குதல் நடத்திய கதிர்வேல் சகோதரர் காவல்துறையில் வேலை பார்ப்பதால் முறையாக விசாரணை செய்யவில்லை என்று கூறி பட்டுக்கோட்டை பேராவூரணி சாலையில் பாதிக்கப்பட்ட சிறுவர் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறை மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தஞ்சாவூர் சரபோஜி நகரில் அமைந்துள்ள சரஸ்வதி ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற வேண்டி ஸ்ரீ மேற்கு சுக்த சரஸ்வதி ஹோமம் நடைபெற்றது. இந்த யாகத்தில் பட்டு வஸ்திரங்கள், நவதானியங்கள், பழ வகைகள் போட்டு சிறப்பு யாகம் செய்யப்பட்டு பின்னர் சரஸ்வதி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த யாகத்தில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சரஸ்வதி தேவியை வழிபட்டனர். தஞ்சாவூரில் கல்லூரி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கல்லூரி கல்வி இணை இயக்குநர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு, பண பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும், பல்கலைக்கழக மானிய குழுவின் பரிந்துரைப்படி எம்ஃபில் PhD பட்டங்களுக்கு ஊக்க ஊதியம் வழங்க வேண்டும், இணை பேராசிரியர் பணி மேம்பாட்டிற்கு முனைவர் பட்டம் நிபந்தனையில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும், அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு கணக்கு தேர்வில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும், சென்னை பல்கலைக்கழகம் வழங்கிய தமிழ் மொழி தேர்வு தேர்ச்சியை ஏற்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே வங்காரப்பேட்டையில் அமைந்துள்ள அரசு என்னும் சுவாமிக்கும் அம்பாள் என்னும் வேம்பு திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், பார்வதி பரமேஸ்வர ஹோமம் உள்ளிட்ட ஹோமங்களும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 108 சிவாலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் கோவிலிலிருந்து திருமணத்திற்கான சீர்வரிசை பொருட்களுடன் ஏராளமான பெண்கள் சீர்தட்டுகளை எடுத்து வந்து அரசு வேம்பு 11ஆம் ஆண்டு திருமணம் ஆகம விதிப்படி விமர்சையாக நடைபெற்றது. மேலும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு அடுத்த வில்லியம்பாக்கம் பகுதியில் உள்ள கிராம ஊராட்சி சேவை மைய அலுவலகத்தில் பாலாற்று படுக்கை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைவராக தனசேகரன், செயலாளராக ஆனந்த், பொருளாளராக பசுபதி மற்றும் 2 துணைத் தலைவர்கள், 2 துணை செயலாளர்கள், 5 செயற்குழு உறுப்பினர்கள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். இந்த கூட்டத்தில் வில்லியம்பாக்கம் பகுதியில் நிரந்தர நெல் கொள்முதல் அமைக்க வேண்டும், தேனூர் பகுதியில் உள்ள பாலாற்று தடுப்பணை சீரமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் கோரிக்கைகளின் நியாயத்தை உணர்ந்து கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டு பண பலன்களை உடனடியாக வழங்கிட வேண்டும். பல்கலைக்கழக மானியக் குழுவின் பரிந்துரைப்படி எம்ஃபில் PhD பட்டங்களுக்கு ஊக்க ஊதியம் வழங்க வேண்டும். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு கணக்கு தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். சென்னை பல்கலைக்கழகம் வழங்கிய தமிழ் மொழி தேர்வு தேர்ச்சியை ஏற்க வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தஞ்சை கல்லூரி கல்வி இணை இயக்க அலுவலகம் முன்பு கல்லூரி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழுவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தஞ்சை புதிய பேருந்து நிலைய சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அமுத சுரபி அன்னதானம் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
வணக்கங்க. என் பேர் தனு ராய், கோயம்புத்தூர் மான்செஸ்டர் கெனல் கிளப்போடைய பிரசிடென்ட் நான். இது வந்து எங்கள் committee members Mister Saravanan secretary, Mister Mahesh vice president. நாங்கள் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் மான்செஸ்டர் கிளப்போடைய தேர்ட் ஓப்பன் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். இங்கே வந்து more than about 215 entries வந்திருக்குங்க. Of all international and national breeds combination தான் வந்திருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டாக்ஸ் வந்து அவங்களுடைய ப்ரீட் ஸ்டாண்டர்டுக்கு எகென்ஸ்டாக ஜட்ஜ் பண்ணுறதுக்காக இன்டர்நேஷ்னல் ஜட்ஜ் சரத் சர்மா வந்திருக்காருங்க. அவர் வந்து ஒவ்வொரு ப்ரீடை வந்து அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பிரகாரம் ஜட்ஜ் பண்ணி பிளேஸ்மெண்ட் கொடுத்து ஃபைனல் டாப் 8 பிளேஸ்மெண்ட்ஸுக்கு வந்து அவர் வந்து ட்ரோஃபிஸ் அலாட் பண்ணுவாருங்க.
சார், எவ்வளோ கேட்டகரியில் நடக்குது?
ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா German shepherd, Doberman, boxer, Rottweilers, Whippets, Saint Bernards, huskies, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ப்ரீட்ஸும் இருக்குது. இந்தியன் ப்ரீட்ஸ் பார்த்தீங்கன்னா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை, கேரவேன் ஹவுண்ட், பஷ்மி, இந்த மாதிரி ப்ரீட்ஸும் இருக்குது. எல்லாமே டுகெதராக வந்து கம்பீட் பண்ணுவாங்க. அவங்க ப்ரீடுக்கு எதிர்த்தாப்புல அந்த ஸ்டாண்டர்டுக்கு எதிர்த்தாப்புல ஜட்ஜ் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா 8 மந்த்ஸ்லேருந்து உங்களுக்கு வெட்டரன் கிளாஸ் 8 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற டாக்ஸ் வந்துருங்க. அப்போ அது எப்படின்னா ஒவ்வொரு டாகுக்கு வந்து அதுக்கு பிறவியிலே நம்ம வந்து அந்த ப்ரீடர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க கெனல் கிளப் ஆஃப் இந்தியாவில். அப்போ அந்த அந்த பர்டிகுலர் டாகோடைய பெடிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு எகென்ஸ்டாக ஒரு மைக்ரோ சிப் இருக்கும். அந்த சிப்பு வந்து டாகுக்குள்ளே நம்ம போடணும். அந்த சிப்பை ரீட் பண்ணாதான் இந்த டாக் இந்த பர்டிகுலர் சர்டிஃபிகேட்டோடைய நேம் கேரியர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த டாகும் பெடிகிரி சர்டிஃபிகேட்டை மேட்ச் பண்ணுறதுக்காக அந்த பர்டிகுலர் சிப் இருக்குங்க. அந்த சிப்பு வந்து தான் அதை வச்சு தான் ஐடென்டிஃபை நம்ம பண்ணுவோம், இந்த டாக் எந்த டாகு அப்படின்னு இருக்கும். அந்த நம்ம ரெக்கார்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்சோ அந்த டாகோடைய லாஸ்ட் ஓனர் யாருன்னு கூட கண்டுபிடிக்கலாம்.
சொல்கிறேன் சார். ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக நான் போரூர் தாண்டி வரும்போது இன்றைக்கி நம்ம ஐஏஎஸ் மற்றும் இந்த மாதிரி போட்டி பயிற்சிகளில் இந்த சங்கரா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் நானும் மதிப்புக்குரிய சீஃப் கமிஷனர் இன்கம் டேக்ஸ் இப்போ ட்ரிபுனலில் இருக்கக்கூடிய ஜட்ஜும் அந்த மாதிரி ஒரு லெக்சருக்கு வந்தோம். அவ்வளோ தூரம் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துக்கு வராமல் போகக்கூடாது, அதனால் இங்கே இருக்கிற நம்மளோட காஞ்சி இந்த கோவிலுக்கு நம்மளோட காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் அதை தரிசனம் பண்ணோம். சாலையோர வியாபாரிகள் சங்கம் வந்து ரொம்ப சிறப்பான அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, அதில் அட்டன் பண்ணி போகிறோம். இல்லை, இப்போ சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும் 3 சேலஞ்சஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஒரு மிக பழமை வாய்ந்த லண்டனுக்கு அடுத்தபடியாக ஓல்டஸ்ட் மாநகராட்சி 1687லேருந்து இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் அங்கே இருக்குது. அங்கே வந்து வணக்கத்துக்குரிய நம்ம மனு முதலமைச்சர் கூட வணக்கத்துக்குரிய மேயராக அங்கே பணியாற்றிருக்கார் 96லேருந்து 2 முறை. இங்கே எங்களுக்கு 3 பிரச்சனை இருக்கிறதுனா, ஒன்று வந்து மழை பெய்யும் போது முகத்வாரங்கள் 4 முகத்வாரம் தான் இருக்குது. ஒன்று எண்ணூர், கூவம், அடையார் மற்றும் வபிகாம் கால்வாய். பல கெனால்கள் இருந்தாலும் 5119 கிலோமீட்டர் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி ஆந்திரா உள்ள தண்ணி, குறிப்பாக திருவள்ளூர், ஆந்திரா, காஞ்சிபுரம் தண்ணி அங்கேருந்து போகிறது. அது ஒரு பிரச்சனை. அதற்கு தான் மழைநீர் வடிகால் மட்டுமல்லாமல் பல்வேறு முயற்சிகள் சொல்லி அதை சார்ட் அவுட் பண்ணுறோம்.
குப்பை கிடங்கு அது பூங்காவா?
இல்லை, பெருங்குடி குப்பை கிடங்கை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பொது கருத்து கணிப்பின் அடிப்படையில் தான் முடிவு எடுப்பாங்க. பொதுமக்கள் வந்து அது ஏதோ பூங்கா என்று நினைக்கிறார்கள். இப்போ குப்பையை பொறுத்த வரைக்கும் இப்போ காஞ்சிபுரம் மாதிரி கிடையாது. சென்னையில் வந்து நாளொன்றுக்கு 6000 மெட்ரிக் டன் குப்பை உருவாருது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்கள் கொடுங்கையூரில் 62 லட்சம் மெட்ரிக் டன் குப்பை சேர்த்து வச்சுருக்கோம். இந்த பக்கத்தில் 32 லட்சம் மெட்ரிக் டன். பெருங்குடியை பொறுத்த ரெண்டையும் இப்போ நம்ம வந்து அப்புறப்படுத்துறதுக்கு மிகப்பெரிய திட்டங்கள் இப்போ வந்து தொழில்நுட்ப ரீதியில் கம்ப்ளீட்டாக அதை சரிப்படுத்தி ஒரு 50 ஏக்கர் மீட்டுட்டோம். ஸோ அதை பொதுமக்களோட கருத்து என்னென்னா, இது பூங்காவோ ஏதோ கேளிக்கை பூங்கா மாதிரி அப்படியே இல்லை, அது வந்து மீண்டும் அவர்கள் எதிர்பார்க்கும் வண்ணம் நம்மளோட அந்த சதுப்பு நிலமாக இருக்கக்கூடிய மக்கள் பார்வையிடக்கூடிய பூங்காவாக தான் சொல்ல முடியாது. அந்த பூங்கா என்ற பேர் தவறு. அதே நேரத்தில் பொதுமக்களோட கருத்தின் அடிப்படையில் தான் மேல் நடவடிக்கை எடுக்கப்படுமே தவிர்த்து நம்ம எந்த ஒரு அரசு எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகளும் பொதுமக்களோட கருத்தின் அடிப்படையில் தான் எடுக்கப்படும். பட் தயவுசெய்து பொதுமக்கள் புரிந்து கொண்டும், பெருங்குடி மற்றும் கொடுங்கையூரில் குப்பை ஏற்கனவே கொட்டின குப்பையை அகற்றுவது தான் நிரந்தர தீர்வு. அதற்கு ஒரு முயற்சியை தான் இதை எடுத்தோமே தவிர்த்து அவர்கள் கருத்தின் அடிப்படையில் முடிவு.
வருங்கால கோடை காலம்ன்றதுனால.
தண்ணீர் பிரச்சனை
இந்த ஆண்டு இது வரைக்குங்க தண்ணீர் பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் நல்ல மழை பெய்ஞ்சதால் கிரவுண்ட் வாட்டரும் நல்ல முறையில் இருக்குது. பட்டு கோடை காலத்தில் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கோடைக்கால நோய்கள் வராமல் தடுக்க உள்ள பல்வேறு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். குறிப்பாக கொசு ஒழிப்பு அந்த மாதிரி உள்ள நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். நன்றிங்க. உங்களை எல்லாரையும் மீண்டும் கோவிட்க்கு அப்புறம் சந்தித்தது ரொம்ப சந்தோஷம்.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் ஊராட்சிக்கு உட்பட்ட 5 காணி இருளர் பகுதியில் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என கட்சி தொடங்கியதை அடுத்து அதனை மக்களிடத்தில் கொண்டு செல்லும் விதமாக மகளிர் அணி சார்பில் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் ஏராளமான இருளர் இன மக்கள் கலந்து கொண்டனர். அப்போது அங்கு வந்த பெண்மணிகள் நடிகர் விஜயின் புகைப்படத்திற்கு இரண்டு கைகளையும் கூப்பி வணக்கம் செலுத்தி பின்னர் தங்களின் அவல நிலையை மாற்ற ஜபம் செய்வது நடிகர் விஜய் வெற்றி பெற செய்வோம் என வாக்குறுதி அளித்தனர்.
தூங்க முடியல, சாப்பிட முடியல, எங்களால. வயசா என்ன பண்றது சொல்லு. எவ்வளவு தள்ளாது இருக்குதுங்க. இதுங்கெல்லாம் என்ன கெதிக்கா எங்களுக்கு என்ன செய்யறாங்க? மக்கள் வந்து என்ன செய்யறாங்க? எங்க வயசானதுப்பா, நாங்க எங்கப்பா போய் சம்பாதிக்கிறது? நாங்க எங்க போய் சம்பாதிக்கிறது? நடக்க முடியல எங்களால, பாதி தூரம் நடந்து போக முடியல.
தர்மபுரியில் நாடாளுமன்ற தொகுதி திமுக கழகம் சார்பில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் மாபெரும் பொதுக்கூட்டம் வள்ளலார் திடலில் கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் ஒன்றிய தகவல் தொழில் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் ஜெகத் ரட்சகன் சிறப்பாளராக கலந்து கொண்டு பேசினார்.
இந்த second edition of Coimbatore women's marathon நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஜெம் ஃபவுண்டேஷன், அதாவது ஜெம் மருத்துவமனையின் அறக்கட்டளை அவங்க நடத்திட்டு இருக்க இனிஷியேட்டிவ் இது. இதுல பார்த்தா பிரத்யேகமா லேடிஸ்க்காக மட்டுமே ஒரு நைட் ரன்னா லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணோம். பெரிய வரவேற்பை அடுத்த கட்டமா இந்த வருஷம் திருப்பி இங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 4000 லேடிஸ் 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் அப்படின்னு 3 கேட்டகரியில கலந்துருக்காங்க. ஆல்ரெடி ரேஸ் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு ரேஸ் மட்டும் இல்லாம ஒரு சாட்டர்டே ஈவினிங் லேடிஸுக்கு எப்படி அவங்க, ஏன்னா எல்லாமே மென்ன சுத்தியே வாழ்ந்துட்டு இருக்க உலகத்துல ஹெல்த் ஆகட்டும், ஒரு நாட்டு நடைமுறையில் ஆகட்டும், லேடிஸ்க்குன்ற முக்கியத்துவம் இல்ல. இன்னைக்கு ஒரு சாட்டர்டே ஈவினிங் தான் லேடி வந்து தனக்காக ஒரு டைம் செலவு பண்ணி இன்னைக்கு ஓடுறப்ப அவங்க ஹஸ்பண்ட்ஸும் குழந்தைங்களும் அவங்க அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு அவங்க இவங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி லேடிஸ்க்கு முக்கியத்துவம் தரணும். அதாவது நாட்டுல மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில மட்டும் இல்லாம ஹெல்த்லயும் முக்கியத்துவம் தரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால லேடிஸ்க்காக மட்டுமே பிரத்யேக. லேடிஸ் அப்படிங்கிறது ஒருத்தர் கிடையாது, ஒரு குடும்பம். சோ ஒரு லேடி ஹெல்த்தியா இருந்தா அந்த குடும்பம் ஹெல்த்தியா இருக்குன்ற அந்த தீம் மூலமா இந்த மேரத்தானை நடத்திக்கிட்டு இருக்கோம். இது 2வது வருஷம்.
பெருசா இங்க நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தா இந்தியாலேயே லேடிஸ்க்காக மட்டுமே நடத்தக்கூடிய லார்ஜஸ்ட் நைட் ரன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இன்னும் மேற்கொண்டு இன்னும் புது புது அட்ராக்ஷன்ஸோட, ஏன்னா இது வந்து வெறும் ரன் மட்டும் இல்லாம ரன்லயே மியூசிக் அவங்க என்ஜாய் பண்ணி இது பண்ற மாதிரி ஒரு செலிப்ரேஷன், அதாவது விமனை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா அவங்க தான் பில்லர்ஸ். அந்த செலிப்ரேஷனை முன்னிட்டு இந்த மெரத்தானே ஒரு மெரத்தானா மட்டும் இல்லாம இது ஒரு கார்னிவல்னு சொல்லுவோம். ஸோ இங்கேயும் சரி, விஓசி கிரவுண்ட்ஸ்லயும் சரி, அவங்க ரன் பண்ற ட்ராக் ஃபுல்லாவுமே சரி, ஒரு கார்னிவலா இங்க நடந்துட்டு இருக்கு. I think எனக்கு முன்னாடியே நிறைய லேடிஸ் அங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
கடந்த வருடம் எவ்வளவு பேர் பங்கேற்றாங்க? இந்த வருடம் எவ்வளவு பேர் பங்கேற்றாங்க?
லாஸ்ட் இயர் வந்து 2800 பீப்புள் பங்கேற்றாங்க. இந்த வருஷம் 4000 பீப்புள் பங்கேற்றிருக்காங்க.
இது மூலமா நம்ம என்ன பண்ண போறோம் சார்?
ஸோ இந்த ஜெம் ஃபவுண்டேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா மெயினா கேன்சருக்காக ஒன்னு cancer prevention, cancer awareness increase பண்றதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் காலேஜஸ்ல, ஸ்கூல்ஸ்ல பப்ளிக் த்ரூ கேம்ப்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது ஏர்லி ப்ரிவென்ஷன் சொல்லிட்டு கேன்சர் ஆரம்ப நிலைமையிலே இருந்தா அதை கண்டுபிடிச்சி அட்வான்ஸ் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ற ப்ரிவென்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸ். மூணாவது கேன்சர் வந்தவங்களுக்கு, அதாவது அஃபோர்ட் பண்ண முடியாதவங்களுக்கு கம்ப்ளீட்டா இலவசமா ஜெம் ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த ஆபரேஷனும் செய்து தரப்படும். இப்போ கேர் ஃபார் லைஃப் சொல்லி ரோட்டரியோட இணைந்து போன ஒரு ஆண்டுல மட்டும் 100 பேருக்கு இலவச கேன்சர் சிகிச்சை நம்ம ஜெம் மருத்துவமனையில் வழங்கப்பட்டது. ஸோ இந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி மக்கள் சேவைக்காக போய் சேரப்படும்.
ஏதாவது பிரைஸ் மணி கொடுக்குறீங்களா சார்?
ஆமாங்க, இது கிட்டத்தட்ட 10 கேட்டகரி இருக்கு. டோட்டலா 2 lakhs worth prize money distribute பண்றோம் அக்ராஸ் மல்டிபிள் கேட்டகரிஸ். ஏன்னா பேரா அத்லீட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்றாங்க, அவங்களுக்கும் பிரைஸ் இருக்கு. வெட்டரன்ஸ், ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இங்க youngest person was running is 3 years, eldest person is 79 years. So இவங்களுக்குமே செலிப்ரேஷன் இன்னைக்கு இருக்கு. அதுக்காக அந்த அவார்டுமே இன்னைக்கு இருக்கு.
Okay sir.